கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன? சனி ஏழாம் வீட்டிற்கு வந்தால் என்ன ஆகும்? சனி ஏழாம் வீட்டிற்கு வந்தால் சனி பகவானுடைய ஏழாம் இடத்து வருகை என்பது எதையெல்லாம் தருகிறது என்றால், நமக்கு சரியான கூட்டாளி, இந்த கட்டாரின்னு சொல்லுவாங்க, சரியான கூட்டாளி மட்டும் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? சனிப்பெயர்ச்சி ஏழாம் வீட்டிற்கு வருகிறார். சனி ஏழாம் வீட்டிற்கு வந்தால் என்ன ஆகும்? சனி ஏழாம் வீட்டிற்கு வந்தால் மாற்று சொல்றாங்க இல்லையா, வேறு ஜாதி, வேற்று ஜாதி, மாற்று ஜாதி, அந்த மாதிரிலாம் சாதி மறுப்பு திருமணங்கள் போன்றவை எல்லாம் நடைபெறும். ஏழாம் இடத்திற்கு சனி பகவான் வரும் பொழுது சனி பகவானுடைய ஏழாம் இடத்து வருகை என்பது எதையெல்லாம் தருகிறது என்றால், ஸோ ஃபாரின் போகிற யோகங்கள் போன்றவை எல்லாம் கிடைக்கும். அமெரிக்கா போன்ற, கனடா போன்ற குளிர் பிரதேசங்கள் போன்றவை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏழாம் வீட்டு சனி என்பது வேற என்னெல்லாம் தரும்னா, நல்ல நண்பர்களை உங்களுக்கு தருகிறது. உலகத்துல நமக்கு சரியான கூட்டாளி, இந்த கட்டாரின்னு சொல்லுவாங்க, சரியான கூட்டாளி மட்டும் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா உலகத்துல வேற எதுவுமே தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல கூட்டாளி உங்க வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வருவார். அது என் அனுபவத்துல நான் சொன்ன உண்மையை நீங்க இதை வந்து அனுபவ பாடமா எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு தவறான நட்பு என்றைக்காய் இருந்தாலும் தவறைத்தான் தரும். கர்ணனை போன்ற ஒரு மாவீரனை இந்த உலகம் கண்டதுண்டா? கர்ணனை போன்ற ஒரு மாவீரன். ஆனால் அவனுடைய சகவாச தோஷம் யாரோட பழகினா? துரியோதனனோட பழகினான். கடைசியில் மரணத்தை தழுவினான். என்னைக்குமே நீங்க எவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான ஆளா வேணா இருங்க, நீங்க மிகப்பெரிய ஆளா இருங்க, ஆனால் அர்ஜுனன் சாதாரண ஆளு. ஆனால் அவனோட ஃப்ரெண்டு யாரு? கிருஷ்ணர். அவரோட பழகினா, பெரிய மனிதர்களுடன் பழகுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க சார், இது நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, என் மேல கோச்சிக்கிட்டாலும் சரி, பெரிய பெரிய விஷயங்களை எழுதி வச்சுக்கோங்க. இந்த வார்த்தையை எழுதி வச்சுக்கோங்க, இங்க நெஞ்சில் எழுதி வச்சுக்கோங்க. பெரிய பெரிய விஷயங்களை பெரிய பெரிய மனிதர்கள் மட்டும்தான் செய்ய முடியும். இதை மனசுல எழுதி வச்சுக்கோங்க. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, உங்க அப்பா பெரிய மனிதர், அதனால தான் பெரிய விஷயம் கல்வியை உங்களுக்கு கொடுத்தார். உங்க அம்மா பெரியவங்க, நல்ல ஆரோக்கியம் பெரிய விஷயம் அசால்ட்டாக கொடுத்துட்டு போனாங்க. உங்க அக்கா பெரிய ஆள், உங்களுக்கு நல்ல ஒழுக்கமும் சிறந்த ஒரு நல்ல பண்பும் ஒரு நல்ல ஆண்மகனா நல்ல தம்பியா உங்களை பெரிய விஷயத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் பெரிய மனிதர்கள். ஆனால் நம்ம ஒரு வீணா போன ஒரு லுச்சா பைய, வேஸ்ட்டு பைய, அவனுக்கெல்லாம் மரியாதை கொடுப்போம். நம்ம அவனால் நமக்கு ஒரு 5 காசுக்கு பிரயோஜனம் இருக்காது. அவனை போய் நம்ம என்ன நினைப்போம், இவன்லாம் ஒரு பெரிய மனுஷன் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். பெரிய மனிதர்கள் என்றால் யார்? பெரிய மனிதர்கள் என்றால் உங்கள் வாழ்வை யார் மாற்றுகிறார்களோ அவர்கள் பெரிய மனிதர்கள். ஸோ இந்த ஏழாம் வீடு என்பது உங்களுக்கு பல, அதாவது வந்து என்ன சொல்றது, உங்களுக்கான பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகளாக இந்த ஏழாம் இடம் என்பது அமைந்து விடுகிறது. இந்த ஏழாம் இடம் என்பது பொதுவாகவே பார்த்தோமே ஆனால் நமக்கு வெளிநாட்டு யோகங்களை, பெரிய மனிதர்கள் சம்பந்தத்தை உருவாக்கும். இப்போதான் நான் சொல்லிட்டு இருந்தேன், பெரிய பெரிய மனிதர்களை எல்லாம் உங்களுக்கு இந்த ஏழாம் இடம் என்பது உருவாக்கி தருகிறது. ஏழாம் இடத்திலே பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் என்று கூட நீங்கள் வெறுத்துக் கொள்ளலாம். நண்பர்கள் என்றால் என்ன? நண்பர்கள், ஒரு நல்ல நண்பர்கள் அப்படிங்கிறது இந்த ஏழாம் இடம். ஒரு நல்ல நட்பு என்பதை உருவாக்கி தருவது ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடம் என்பது சாதுரியம் என்று கொள்ளலாம். சாதுரியம்னா என்ன? சாமர்த்தியம். இந்த சாமர்த்தியம் என்பது அந்த ஏழாம் இடம். அந்த சாமர்த்தியத்தை இந்த சனி பகவான் தருகிறார். சாமர்த்தியத்தை. அது என்ன சாமர்த்தியம்? இந்த சாமர்த்தியம் அப்படின்னு வரும்பொழுதே நமக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். சார், நிறைய பேருக்கு எது சாமர்த்தியம்னு தெரியாம சுத்திட்டு இருக்கான். ஒரு ஊர்ல ஒரு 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 கிளாஸ் ரூம், அந்த கிளாஸ் ரூம்ல ஒரு ஒரு ஹெட்மாஸ்டர் ஒருத்தர் இருக்காரு. ஹெட்மாஸ்டர் சார் என்ன சொல்றாரு, அந்த பையனை வாத்தியார்கிட்ட சொல்றாரு, இங்க பாருங்க, கிளாஸ்ல எவன்லாம் படிக்கலையோ எல்லாரையும் தூக்கு, இனிமே படிக்கிற பையன் மட்டும்தான் இருக்கணும், இனிமே படிக்காத பையன் நம்ம ஸ்கூல்ல இருக்கக்கூடாது. தேர்ச்சி விகிதம் முதலமைச்சர் சொல்லிட்டாரு, கல்வி அமைச்சர் சொல்லிட்டாரு, 100% தேர்ச்சி விழுக்காடு. இந்த மாதிரி இந்த ஸ்கூலுக்கு வராத கட்டடிக்கிற பையன்லாம் தேவையே கிடையாது, எங்கேயாவது போய் வீட்டில் போய் எருமாடு மேய்க்க சொல்லு போ என்று சொல்லி அந்த மாதிரிலாம் திட்டுறாரு. கோவத்தில் சொல்றது தானே, எருமாடு மேய்க்கிறது அது உலகத்திலே பெரிய கஷ்டம், அது வேற விஷயம். இருந்தாலும் அப்படி சொல்றாங்க. அப்போ நம்ம சதீஷ் மாதிரி ஆட்கள்னு வச்சுங்க. அப்போ இவர் என்ன பண்றார், போறார். போயிட்டு ஒரு அவங்க கிளாஸ்லேயே ஒரே ஒரு பையன், அந்த பையன் பேர் நல்ல கண்ணு. அந்த நல்ல கண்ணு மட்டும்தான் கிளாஸ்லேயே இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்றவன். இந்த நல்ல கண்ணை பார்த்தவர் வாத்தியார் யார், தலைமை ஆசிரியர் என்ன பண்றாரு, அந்த கிளாஸ் ரூம் டீச்சர் என்ன பண்றாரு, நல்ல கண்ணு அப்பா வர சொல்றாரு, உங்க அப்பா உடனே வர சொல்லு, நான் பேசணும். இவன் அப்பெல்லாம் போன்லாம் கிடையாது, பக்கத்துல தான் வீடு. ஓடி போய் அப்பா அப்பா உங்களை வாத்தியார் கூப்பிட்டாரு அப்படின்னா அப்பா வராரு. வந்த உடனே அப்பா பெரிய அரசியல்வாதி, இந்த மாதிரிலாம் அப்படிதான் இப்படி இந்த இந்த செயின்லாம் அப்படி போட்டிருப்பார். இப்படி போட்டு இந்த உட்கார்றாரு, இப்படி உட்கார்றாரு, இப்படி உட்காந்து இப்படி உட்கார்றாரு, என்ன பாருங்க, இப்படி உட்கார்றாரு. உட்காந்தோடனே வாத்தியார் கேட்கிறார், வணக்கம் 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 வாத்தியாரே, இந்த நல்ல நான் தான் தெரியும், பள்ளிக்கூடத்துக்கே வர்றதில்லை, அதானே சொல்ல போறீங்க? அதாங்க அவன் தெரியும், யாரையுமே படிக்க வைக்க மாட்டேங்கிறான், அவன் கூட சேர்ந்த 4 பேரை கெடுப்பான், அதானே சொல்ல வரீங்க? அதாவது நீங்கள் அவனை இனிமேல் ஸ்கூலில் அனுப்ப போறீங்க, அவன் பேரை அடிக்க போறீங்க, அதானே சொல்ல போறீங்க?
சார் நான் நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம் சார், எனக்கு தெரியும் சார், எனக்கு தெரியும். 15 வருஷமாக அவன் கூட தான் நான் தான் வளர்த்துறேன். என் புள்ள லட்சணம் என்னன்னு எனக்கு தெரியாதா? இவன் இதான் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். அவன் ஸ்கூலுக்கு வரமாட்டான், வந்தாலும் 4 பேரை கெடுப்பான், கூட்டு போய் சினிமா கூட்டு போயிடுவான். இவன் இதான் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு ஒரு விண்ணப்பம் சார், எங்கிட்ட இல்லாத பணம் கிடையாது. இங்கே பாருங்க, இந்த இடத்த அப்படியே இடிச்சிடுறேன், புதுசாக ஒரு பில்டிங் கட்டி கொடுத்துட்றேன், நீங்கள்லாம் உட்கார்றதுக்கு ஸ்டாப் ரூம் கட்டி கொடுத்துட்றேன், லேபு கட்டி, அவன் சொல்கிறான் சார் லேபு கட்டி கொடுத்துட்றேன், எல்லாம் கட்டி கொடுத்துட்றேன். ஆனால் ஒரே ஒரு கோரிக்கை, இந்த 12ஆம் கிளாஸை மட்டும் அவன் தாண்டிடணும். அந்த 12ஆம் கிளாஸ் அவனை நீங்கள் தாண்ட வச்சிட்டிங்கன்னா அவனை எங்கேயாவது வாத்தியார் வேலையாவது அவனுக்கு வாங்கி கொடுத்து அவனை நான் பொழைக்க வச்சுக்கிறேன். என்னது, அவனுக்கு எங்கேயாவது ஒரு வாத்தி வேலையாவது வாங்கி கொடுத்து அவனை நான் காப்பாற்றிடுறேன். இவருக்கு அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. அதாவது இப்போ அடிக்க வேண்டியது நல்ல கண்ணை கிடையாது, அவங்க அப்பாவை. அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், வாத்தியார் வேலைன்னா ஏதோ ஒரு, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இது எருமாடு மேய்க்கிற வேலை மாதிரி நினச்சிக்கிட்டே அவன் சொல்றான், உனக்கு நான் கட்டணம் கட்டி கொடுக்குறேன், நீ மட்டும் என் பிள்ளைய பாஸ் பண்ணி விட்டீங்கன்னா எங்கேயாவது போய் வாத்தியார் வேலை செஞ்சாவது அவன் பொழைச்சிக்கிட்டுங்கிறான். அப்போ ஒரு பொழப்பும் இல்லைன்னா வாத்தியார் பொழைக்கலாம் போல இருக்குன்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான். அப்போ இந்த 7ஆம் வீட்டு சனி பகவான் யாரை கொண்டாந்து கொடுப்பாங்கன்னா, இவனை மாதிரி முட்டா பயலாக கூட்டுருவார். ஒவ்வொரு முட்டா பயலாக வருவான், உங்கள்கிட்டே வருவான். வந்து நான் உங்களுக்கு அது தரேன் இது தரேன், கவலைப்படாதீங்க, எப்படியாவது இதை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு, எருவா மட்டும்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை எடுத்து மண்டையில் தடவுனீங்கன்னா மண்டையில் 2 கொம்பு முளைக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய விளம்பரம் வந்து சாரிங்க. அப்போ அந்த 7ஆம் வீட்டு சனி பகவான் புதிய வியாபார யுக்திகளை உங்களுக்கு பணம் தர்றதுக்குன்னே அவன் பிறந்திருக்கான். அவனை கடவுள் பிறக்க வச்சது எதுக்காகன்னா உங்களுக்கு பணம் தர்றதுக்குன்னே. அப்போ நீங்க இதுல சிக்கிக்காம இருக்கணும். ஏன் அப்படின்னா இவன் கூடலாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்மளை ஊர்ல யாராவது வாத்தியார்னு கூப்பிடுவாங்க. இவனுக்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட் ஆனோம்னா இவனை எப்படி வாடா போடான்னு கூப்பிடுறாங்களோ நம்மளையும் வாடா போடான்னு தான் கூப்பிடுவாங்க. அவ்வளோ நாள் நம்மளை கௌரவமா சார் வணக்கம் சார் குட் மார்னிங் சார்னு சொன்னவெல்லாம் கூட யாரு, நம்ம சதீஷ் தானே, நீ சதீஷ் ஃப்ரெண்டு தானே அப்படின்னே பேசுவாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும், நமக்கு யார் புத்திசாலியோ அவர்களோடு பழக வேண்டும். ஸோ அப்போ கன்னிராசிக்காரர்கள் 7ஆம் வீட்டில் வரக்கூடிய சனி அள்ளி தரப்போகிறார், ஃபாரின் தரப்போகிறார், கல்யாணம் ஆக போகுது, எல்லாம் பண்ண போகிறார். பின்னாடியே ஒரு முட்டா போய் வருவான். தயவுசெய்து அவங்க கூட பழகாதீங்க. ஒரே ஒரு திண்ட பழகினாலும் படித்தவன்ட்ட பழகுங்க, புத்திசாலிகிட்ட பழகுங்க. படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, அறிவு இருக்கிறவன் நாகரிகம் தெரிஞ்சவன்ட்ட பழகுங்க. முட்டாப்பையோட பழகிறதும் ஒன்று தான், உங்கள் பேரை கெடுத்துக்கிறதும் ஒன்று தான். அப்போ கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. சார் நீங்கள் தான் எங்கேயோ போய் மாட்டிருக்கீங்க. ஆமாங்க, என் வாழ்க்கையில் பார்த்தேங்க, இந்த மாதிரி 100 முட்டாப்பழ டெய்லி பார்க்குறேன். கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனிப்பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய பங்களிப்பை அளியுங்கள். உங்களுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கொடுங்கள். ஆன்மீக பரிகார சேனலும் நம்மோடு டிஜிட்டல் பார்ட்னராக செயல்படவிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.